என் அனுபவத்தில் வாங்கினது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
நான் ஏன் வாங்கன்னு தெரியாது. வீட்டில் எனக்கு வாங்கி கொடுத்த மோதிரம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டீன் நைன்டி எயிட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா இருந்துச்சு கிராம்.
காலம் அது இருக்குது. தொள்ளாயிரம் ரூபாய் விற்கும் போது விலைவாசி ஜாஸ்தின்ட்டு அப்போ வாங்கும்போதே கஷ்டப்பட்டு இப்போ அறுபதாயிரம் போது கண்டிப்பாக வாங்க முடியாது.
கொஞ்சம் வசதி உள்ளவங்க தங்கம் வாங்கிக்கிறாங்க, வசதி இல்லாதவங்க வெளியே யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம்.
நான் தொள்ளாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கேன் ஒரு சவரன் தொண்ணூற்றி அஞ்சில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில்.
லேண்டில் போட்டால் நல்லது. தங்கத்தை போட்டுட்டு நம்ம பார்த்து பார்த்து பாதுகாப்பு பண்ணி வைக்கணும். எனக்கு கல்யாணம் பண்ணும்போது அஞ்சாயிரம் ரூபாய் ஒரு சவரம் தொண்ணூற்றி ஆறில்.
சேவிங்கு போட்டு இப்போ தான் ஒரு சீட்டுக்கு ஒரு மாத கணக்கில் கட்டுறது மாதிரி போட்டு நிறைய ஏமாந்துட்டோம்.
இப்போது எல்லாருமே ஸ்டாக்ஸில் போயிட்டாங்க, stock market இல் எல்லாருமே போயிட்டாங்க, எஸ்ஐபி இந்த மாதிரி இதில் போயிட்டாங்க.
எனக்கு ஆர்வம் இல்லை, என் பொண்ணு கல்யாணம் பண்ணணும், அதுக்கு வாங்கணும்னு ஆர்வம் இருக்குது. எனக்கு கல்யாணம் பண்ணும்போது அஞ்சாயிரம் ரூபாய் ஒரு சவரம் தொண்ணூற்றி ஆறில். ஜாஸ்தி தான், ரொம்ப எங்கேயோ போகுதுங்களே. வீட்டுக்கு தேவைப்பட்டது சாமி பொருள், பூஜை பொருள், அதெல்லாம் லேண்டில் போட்டால் நல்லது. தங்கத்தை போட்டுட்டு நம்ம பார்த்து பார்த்து பாதுகாப்பு பண்ணி வைக்கணும்.
நான் தொள்ளாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கேன் ஒரு சவரன் தொண்ணூற்றி அஞ்சில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில். பத்துக்கு அதுக்கு மேல் கொண்டு பத்து மணி நேரம் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் மேலே போயிடுச்சு சார். ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்தது தொண்ணூற்றி ஹண்ட்ரடுக்கு இப்போ ஜாஸ்தி ஆகி போச்சு. வெளியே அதுவும் யூஸ் ஆகுது இல்லைங்களா? பொம்பளை பிள்ளைங்களை வச்சுட்டு இருந்தால் அதுவும் சில பாத்திரங்களுக்கெல்லாம் அது வேணுங்கிறதுனால அதுவும் ஏறிட்டு தானே சார். ஓ கிடைக்கும். ஓ அதுவும் அந்த எனக்கு அது முக்கால் பாகம் இருந்ததுன்னா அரை பாகமாவது வந்துடும். அதுவும் ஒரு இப்போத்துக்குன்னு ஆர்வமே குறைஞ்சி போச்சு சார். இருக்கவும் தான் வாங்குவாங்க, இல்லாத பத்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டவங்க போய் வாங்க முடியாது சார். காலம் அது இருக்குது. தொள்ளாயிரம் ரூபாய் விற்கும் போது விலைவாசி ஜாஸ்தின்ட்டு அப்போ வாங்கும்போதே கஷ்டப்பட்டு இப்போ அறுபதாயிரம் போது கண்டிப்பாக வாங்க முடியாது. இருக்கிறதுக்கு நீங்களே அப்போ தொள்ளாயிரம் ரூபாய் போது நான் சம்பாதிச்சது நூற்றி ஐம்பது ரூபாய். என்னால் ஒரு வருஷத்துக்கு காது ஒரு சவரன் கூட எடுக்க அப்போது இப்போ அறுபதாயிரம் போது கன்ஃபார்மாக என்னால் எடுக்க முடியாதும்மா. ரெண்டு பொண்ணுங்களை வச்சுட்டு இருக்க எனக்கு கன்ஃபார்மாக எடுக்க முடியாது. சேவிங்கு போட்டு இப்போ தான் ஒரு சீட்டுக்கு ஒரு மாத கணக்கில் கட்டுறது மாதிரி போட்டு நிறைய ஏமாந்துட்டோம் சார். நிறைய ஏமாந்து.
அது முதல்லேருந்தே பெரியவங்க சொல்கிறது தானே எல்லாருமே. தங்கம்னா இப்போ நீங்கள் என்ன இடம் வேறு வண்டி இது எது வச்சுருந்தாலும் தங்கம்னா உடனே பைசா ஆகிடும். என்னதான் நீங்கள் ஒரு பெரிய இடம் வச்சுருந்தாலும் தங்கத்துக்கு உடனே பண்ண முடியாது. தங்கத்தை உடனே பண்ணிடலாம், மற்ற பொருளை உடனே பண்ண முடியாது. கொஞ்சம் வசதி உள்ளவங்க தங்கம் வாங்கிக்கிறாங்க, வசதி இல்லாதவங்க வெளியே யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். இல்லை, விலைவாசிக்கு இதுக்கு மக்களுமே ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி பண்ணணும். ஏன்னா வந்து இப்போ பால் ஏறினா பிரச்சனை பண்ணுறாங்க, பெட்ரோல் ஏறினா கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தங்கத்துக்கு ஏன் அந்த மாதிரி பண்ண மாட்றாங்கன்னு ஐடியா இல்லை. ஆனால் அதுக்கும் பண்ணணும். ஒரே ஐடியா அவங்க எதை வச்சு அதை ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரில ரேட்டு. அதுக்கும் ஒரு இது பண்ணும். நான் ஏன் வாங்கன்னு தெரியாது. வீட்டில் எனக்கு வாங்கி கொடுத்த மோதிரம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டீன் நைன்டி எயிட்டு அப்போ வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா இருந்துச்சு கிராம். தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரம் இருக்கும் அப்ராக்சிமேட்டு. அப்போ எனக்கு முதல் முதல் தெரிஞ்சது. நான் நான் வேலைக்கு போய் வாங்கினது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீ ஃபோர்லலாம் ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா ரெண்டாயிரரூவா இருந்தது கிராம்.
என் அனுபவத்தில் வாங்கினது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். இலவச சொல்லி ஏதாவது ஆட்டோமேட்டிக்காக விலைவாசி உயர்ந்துருக்குதா? ஒரு ஒரு பொருள் விலை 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 வரும், அது கரெக்டாக அந்த ரேட்டு அந்த ஈக்குவாலிட்டி தான் வருது. அப்போ பண்ணது நான் ஒரு ப ரெண்டு பவுன் எடுக்கலாம். இப்போ வந்து போகிறவன் ஒரு பவுன் தான் போட முடியும். அது போ இப்போ பொண்ணு கொடுக்குறவங்களும் சரி, பொண்ணுக்கு மாப்பிள்ளை மாப்பிள்ளை கொடுக்குறவங்களும் சரி, வேலிட்டு பார்த்து பவுனு வாங்கணும். மதிப்பு என்னை பொறுத்தளவுக்கு லேண்டில் போகிறது தான் வேலிடு, தங்கத்தை போட்டு வேலிடு கிடையாது. விலை ஏறிட்டு இருக்குது, அது சொல்ல முடியாது. தங்கம் வந்து என்ன லாக்கரில் இருக்குது, இல்லை நிலம் வந்து அசையா சொத்து, தங்கம் வந்து அசைய சொத்து. தங்கம் வந்து எப்பவுமே அசைய இப்போ எங்கன்னா போயிட்டு வந்துட்டு இருக்கோம், ஒரு லாஸில் கூட ஆகும். நிலம் வந்து என்றைக்குமே லாஸ் ஆகாது, அது காணாமல் போகாது. இது இருக்கிறது ஸ்டாண்டர்டாக இருக்கிற இடம் மண்ணுடைய வேலிடு. வெளியில் வந்து அதை வந்து ஒரு மனசில் இருக்க மக்களுக்கு அதை இயற்கையாக அந்த காலத்துலேருந்தே பழம் ப பழங்காலத்துலேருந்தே கலாச்சாரத்தில் வாழ்ந்து வாழ்ந்து அந்த வெள்ளி மேலே இதுதான் போகுது.
கோல்டில் ஆர்வம் இருக்குன்னா இப்போது ஃபிசிக்கல் gold வாங்கினா இப்போது அதை எங்கே செல் பண்ணுறது? ஸோ சேவிங்ஸ் அதை பற்றி இப்போ ஒவ்வொரு ஷாப்பில் வந்து கம்மி பண்ணிடுவாங்க, அந்த வேஸ்டேஜ் அதெல்லாம் கம்மி பண்ணிடுவாங்க, ரேட்டிங் கம்மி பண்ணிடுவாங்க. டிஜிட்டல் gold இருக்குது, ஜார் அந்த மாதிரி ஆப்ஸ் இருக்குது. பட் அதுலேயும் கமிஷன்ஸ் நான் ட்ரை பண்ணேன், டென் ருபீஸ் மினிமம் investment அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. பட் நம்ம ட்ரை பண்ணும்போது அந்த விட்ராவல் லிமிட் அப்புறம் கமிஷன்ஸ் அந்த மாதிரி இருக்குது. கோல்டு பாண்டுனா என்னென்னா இப்போ கோல்டோட ப்ரைஸுக்கே கவர்மெண்ட்டே ஒரு இதை கொடுத்துருவாங்க. ப்ளஸ் இப்போது நம்ம வந்து gold வாங்கினோன்னா gold ரேட்டு மட்டும்தான் நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். பட்டு பாண்டில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சம் ச சச் அமௌண்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பெர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், எவ்வளோன்னு தெரில. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ten or twelve percentage yearly interest இருக்குது. இதெல்லாம் கம்மியாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போது எல்லாருமே இப்போ முன்னாடி எப்படின்னா அந்த நகை லேடிஸ் அந்த மாதிரி நகையெல்லாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது எல்லாருமே ஸ்டாக்ஸில் போயிட்டாங்க, stock market இல் எல்லாருமே போயிட்டாங்க, எஸ்ஐபி இந்த மாதிரி இதில் போயிட்டாங்க. இப்போ gold வந்து சும்மா மேரேஜ் இதுக்கு மட்டும், அதுவுமே இப்போது உள்ள இந்த இருக்கிற ட்ரெண்டிங்கில் gold மாதிரி நான் போயிடுச்சு, எல்லாமே கம்மியாச்சு. முன்னாடி ரொம்ப நிறையா gold அந்த டௌரி அந்த மாதிரிலாம் இருந்தனால இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை.
நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எவ்வளோ ரேட்டில் வாங்கினீங்க gold?
என்னது gold நான் பர்சனலாக எதுவும் வாங்கலை.
gold
பட் ஜார் இந்த மாதிரி இதில் சேவிங்ஸ் ட்ரை பண்ணேன். பட் அது எனக்கு அவ்வளோ இதாக இல்லை, நம்பிக்கையாக இல்லை. ஸோ gold பெண்கள் தான் ப்ரோ. ஏன்னா இப்போ சேவிங்ஸுங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தாலும் இப்போ சொன்ன மாதிரி எல்லாருமே ஸ்டாக்ஸில் மூவ் ஆகிட்டாங்க. இப்போ gold வந்து சில பேர் வந்து பிரேஸ்லெட்லாம் ஒரு சவரனுக்குலாம் போட்டிருப்பாங்க கோல்டில், ஜென்ஸும் போட்டிருப்பாங்க. அது ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஜென்ஸ் ரொம்ப கம்மி கோல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க.
ஃபஸ்ட்டு பதினோராயிரம் ரூபான்னு வாங்குச்சு
பதினாறாயிரம் ரூபா. அது எவ்வளோ சவரன் சார்?
ரெண்டாயிரத்தி பதினொன்று.
ஆமாம், விலைவாசி அதிகமாக தான் ஏறிக்குது. ஜனங்களுக்கு வந்து ஆர்வமாக விரும்பி வாங்குறாங்க. ஏன்னா முதலீடு அதுதான். கை மேலே விற்றாலும் கை மேலே கேஷு. இடங்கடெல்லாம் வந்து லேண்டெல்லாம் வந்து லேட் ஆகும். கோல்டு விற்றா கை மேலே கேஷ். அது ரைட்டு. இது காசு வந்து கை மேலேயே கிடைக்கும். இடம் போடுற டைமிங் தான். எங்கே போனாலும் பேங்க்கில் போனால் அது மேலே தான் லோன் தருவாங்க, வேறு எது மேலே தருவாங்க. அது ரைட்டு. உடனடி விற்கிறது எது? கோல்டு தான். கோல்டுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. எல்லாம் ஜனங்களுக்கும் விவரம் ஆயிடுச்சு. ஏன்னு கேளு, அவங்க தான் விலை நிர்ணயிக்கிறது அவங்க தான். லண்டன் யூகே தான். அவங்க இது ஜன மக்களுக்கு குறைக்கணும்னா குறைக்கலாம், வரி குறைக்கலாம்னா குறைக்கலாம். இப்போ ஜனங்க இப்போ வாங்கலாம். அதே அஞ்சு வருஷத்தில் ஒரு லட்ச ரூபாய் கிராஸ் ஆகும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.